சங்கீதம் 119:82 வசனம், எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது. சங்கீதம் 23:4 வசனம், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 82வது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார், எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது. சங்கீதக்காரனுக்கு இந்த உலக பிரகாரமான சொத்துக்கள் இருக்கிறது, இந்த உலக பிரகாரமான ஐஸ்வர்யங்கள் இருக்கிறது. இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் அவருக்கு இல்லாத பொருட்கள் கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் அவருடைய வாழ்க்கையில் சோர்வு வரும்போது அவர் யாரிடத்துல போகிறார்? ஆண்டவரிடத்துல போகிறார். என்ன, எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது என்று சொல்லுகிறார். அப்பொழுது என்னவென்றால், நான் என்ன செய்கிறேன், அவருடைய வாழ்க்கையில் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் அவர் என்ன செய்கிறார்னா, ஆண்டவரிடத்துல அவர் ஆண்டவரிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த பலனை அவர் என்ன செய்கிறார், எதிர்பார்த்து என்ன செய்கிறார், காத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும், ஆறுதலையும் தேறுதலையும் நாம் என்ன செய்ய வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 23ஆம் சங்கீதத்தில் இவ்வாறு சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன செய்ய மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன். அவர் சொல்லுகிறார், கடினமான சூழ்நிலைகள் என்னுடைய வாழ்க்கையில் எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, நான் என்ன செய்ய மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன். காரணம், என்னை தேற்றுகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அநேகர் என்ன செய்கிறாங்கன்னா சோர்ந்து போகிறார்கள். காரணம் என்ன? அவர்கள் ஆண்டவரிடத்துல இருந்து வரக்கூடிய அந்த ஒரு தேற்றக்கூடிய அந்த ஆண்டவரிடத்தில் வரக்கூடிய அந்த பலனை அவர்கள் என்ன செய்ய முடியல, அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியலை.
ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில அநேக போராட்டங்கள் வந்தது. ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் அவரால் தைரியமாய் நின்றதற்கான காரணம் என்ன? அவர் தேற்றுகிற ஆண்டவராக இருக்கிறார். அதை தான் பவுல் சொல்லும்போது நாம் வாசித்தோம். ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் வாசித்தோம். அவருடைய பிரச்சனைகளை பற்றி சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்தித்த பிரச்சனைகளை 35வது வசனத்திலிருந்து அவர் சந்தித்த பிரச்சனைகளை சொல்லுகிறார். 39வது வசனம் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் உபத்திரவம் வந்தது, வியாகுலம் வந்தது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் அவரை தேற்றின வார்த்தை என்ன என்று பார்ப்போம் என்றால், இந்த சங்கீதம் இந்த 28வது வசனம், ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம், இந்த வசனம் இவ்வாறு இருக்கிறது: தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலை அதிகமாக பலப்படுத்தின ஒரு வார்த்தை இந்த வார்த்தை என்ன? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுலை பலப்படுத்தின ஆண்டவர், அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இந்த வார்த்தைகளை தந்து பலப்படுத்தின ஆண்டவர். கடினமான ஒரு ஊழியம் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு. கர்த்தர் இந்த கடினமான ஊழியத்துல என்ன செய்தார்னா, இந்த வார்த்தைகளை தந்து என்ன செய்தார்? பலப்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் கடினமான வாழ்க்கையாக இருக்கலாம். ஆண்டவர் நிச்சயம் என்ன செய்வார்? நம்முடைய வாழ்க்கையில நம்மை தேற்றி இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில எழுந்து நிற்பதற்கு கர்த்தர் உதவி செய்வார். சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு ஆண்டவர் கூட இருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கூட இருந்தார். இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கூட இருந்து நம்மை தேற்றி நம்மை ஆசீர்வதிப்பாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, என்னை தேற்றுகிற ஒரு தெய்வம் என்னோடு கூட இருக்கிறீர். அந்த தேற்றுகிற ஆண்டவர் இந்த கடினமான இந்த உலகத்தில் என்னை என்ன செய்யுங்க, தேற்றி என்னை என்ன செய்யுங்க, நடத்துங்க என்கிற சிந்தனையோடு நாம் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் 23:4, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.